உனக்கு விளக்க முடியாது.
கம்பெனி ஓனரும் தெரியும்.
சரிதான். அதை விட்டு இந்த மாறு வேடம் வாங்கி வந்திருக்கிறேன்.
ஆ ஓ, அதை கேட்குற அதை கேட்குறியா?
ஆமா. ஆ
எனக்கு எப்படிமா தெரியும்? ஐ டீ வந்துருச்சு. எப்படி வாங்கிட்டு வந்தா
வா சொல்கிறேன்.
போடியா. ஆட்டத்தை பிடிச்சா இப்படி அடிக்கிறதா? ஒன்று கையை போகணும், இல்லை தாளம் உடையணும்.
தாய் கொடுங்க.
ஏம்மா சொல்லு ஆயாம்மா.
இப்ப எப்படி விளக்க முடிந்தது?
ஒன்றும் தெரியலையே.
நான்
ம்
ஏம்மா அப்படியே ஒரே குத்தா குத்துமா.
ஓ,
முந்தாராத்தி என்ன குத்திட்டேம்மா பாலத்துல கொண்டாந்து.
அப்படியே அப்படியே குத்தாதா, காய வச்சு குத்து, அப்பதான் வந்து அடிச்சு பூரா வருவான்.
ஆ மனமார பாலத்துல குத்திட்டோம்மா என்ன.
யாரு குத்துனம் பூரா தானே.
பராசக்தி.
அம்மா தாயே, நான் ஒரு பொட்டாட்டிக்கு ஒரு ஆம்பளை அம்மா.
அப்புறம் யார் தான் ஒரு போட்டாச்சு பத்தா அப்படிங்கிறாங்க. அப்படியே ஒரே குத்த குத்துருமா நாம.
என்னை குத்தாத அம்மா,
ஆ
நாங்க வந்து ஆட்டாடுறோம் அம்மா.
ஆட்ட ஆடுற அம்மா.
என் வீட்டுல என் பொண்டாட்டிட்டு எவன் ஆடுறான்னு தெரியல அம்மா.
ஆடினா போறான் விடு.
அது என்னைக்குமே தடை அது மாதிரி
ஐயா ஏன் கோவம் தெரியுமா? யாரை கூட்டி என் பொண்டாட்டி யாருன்னா அவன் ஏன் கோவம்?
ஏய்
அவன் பொண்ணுதான் அது. மாமனார் ஆச்சே.
ஏய் தோலை விட்டுருவான்.
கோவம் வந்தால.
நான் சக்தி என்று சொன்னேன்.
ஆமா,
சக்தி ஒரு உற்பத்தி ஆனது. ஏற்கனவே காலத்தில் இந்த உலகமாகப்பட்டது எப்படி இருந்தது?
எப்படி இருந்தது?
அப்படி விளக்கையால்
கம்முனு கிடப்பாங்க. நானே பிறந்தது ரோல் போட்டு கிடக்குறேன், எப்படி தான் போறதுன்னு எனக்கே தெரியல.
ஏற்கனவே காலத்துல இந்த உலகமாகப்பட்டது ஒரு கோயில் முட்டை வடிவிலே ஒரே உருண்டையாக இருந்தது.
ஆமா, ஓ எப்பா இந்த பெருசு கோயில் முட்டை.
இப்ப இந்த சன் டிவியில பாரு, ஒரு உருண்டையானது உருண்டு கொண்டே இருக்கும்.
ஆமா ஆமா, கோயில் முட்டை இந்த பெருசு இருக்குது.
அது அதுதான் இந்த உலக உருண்டையே.
ஆமா ஆ ஆமா
இந்த உலகம் ஒரே உருண்டை. அப்பேற்பட்ட உருண்டை ஆனது பன்னிரண்டு வெடித்து பாதி ஓட ஆகப்பட்டது பூமாதேவியாகவும், பாதி ஓட ஆகப்பட்டது ஆகாயமாகவும், அந்த வெள்ளை கரு ஆகப்பட்டது ஆவியாக சமுத்திரமாகவும், மஞ்ச கரு இருக்கிறது.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
அப்பேற்பட்ட மஞ்ச கரு ஆகப்பட்டது ரீம் ரீம் என்று சத்தத்தோடு.
சும்மா என்கிட்ட கத்திர வலை வச்சுக்காதாங்க தெரியுமா?
ஏன்
நான் சும்மா மோசமான பையன். நான் ஆள் தெரியாது லோல் போடாதாங்க.
என்ன பண்ற?
நான் என்ன தெரியுமா, நான் இந்த ஊரு கோயில் பூஜை நான் தான்.
என்ன பண்ற?
நான் ஆ பின்ன பின்ன ஆ நீ கத்திர வலை வச்சுக்கினே அம்மாவோட என்கிட்ட உன்னை உள்ளார தள்ளி கதவு சாத்தி சாவி பூட்டுன்னு சாவி எடுத்துன்னு வெளிநாடு கிளம்பிட்டு உள்ளாரே பூர்ண முத்து கிடக்க வந்து தள்ளி மாட்டுனேன்.
ஐயோ, நீதான் மலையாடுறாளா? பாராயா என்ன சொல்றான்னு? என்னை பூட்ட ஒன்னால முடியாதுடா.
ஏன்
நான் எத்தனை கண்ணுடையவள் உனக்கு தெரியுமா?
சுற்றி ஊரா புடுங்குற ஒரு ஆள், நான் ஒரு ஆள் தான்.
என்னத்த என்னத்த புடுங்க
ஓ அந்த மது தெரு சுத்தமாக புல்லு புல்லு புடுங்க ஆடுவேன்.
அங்கெல்லாம் இடம் இல்லையா?
அப்படி சத்தியாக தானே தோன்றி நான் உத்து நோக்கி பார்க்கும் தருவாங்க ஒரே மயமாகத்தானே இருந்தது.
ஆமா. ஓ ஏ தம்பி, அம்மா மாய மாயன்னு நின்ன உடனே
இந்த அண்டத்துக்கும் பூமிக்கும் ஒரே சராசரமாக நின்று நான் உத்து நோக்கி பார்க்கும் தருவாயில் ஒரே மயமாக ஒருவரும் பேச்சு
ஆமா மாய மாயனு ம் அப்பா, இந்த அண்டத்துக்கும் இந்த பூமிக்கும் மயமாக நின்ற உடனே யாரும் ஒண்ணும் தெரியவில்லை.
ஆமா, ஒருவரும் பேச்சு துணைக்கு ஒருவரும் கிடையாது.
அங்க என்ன சொல்றா?
ஆமாண்டா, அடடா நாம தன்னந்தனியாக பெண்ணாக பிறந்து விட்டோமே.
ஆமா,
ஒருவரும் நமக்கு பேச்சு துணைக்கு ஆடவர் இல்லை.
ஏய் கரெக்டாக
ம்
அப்படி என்று கடல்ல சென்று நீராடி என் அழகா பெற கூந்தலை நான் சிக்காத்தி கொண்டு வரைக்கும் தருவாயில்
ஆனால் இதுவே ஆல்ரெடி கட் ஆகிடுச்சு. ஏதோ கொஞ்சம் வேஸ்ட்டாக போயிடுச்சு.
தருவாயில்
என் ஆள் காட்டி வரல ஒரு சிக்கு கட்டா.
ஆ
அந்த ஆறு காட்டு வரல, ஆறு காட்டு வரல,
ஆமாண்டா,
ஆள் காட்டி இல்லடா, ஆள் காட்டி வரல.
ஆள் காட்டு வரல.
ஆமாண்டா.
ஆ
அப்படி சிக்கு கட்டி ஆனது கிடைத்த உடனே பேச்சு துணைக்கு ஆடவர் இல்லை என்று ஒரு ஆத்திரத்தால் அந்த சிக்கு கட்டியை பிடிங்கி
ம் ஆமா. ஆ
ஓங்கி அடித்த உடனே
ஓங்கி அடித்த உடனே அந்த சிக்கு கட்டில இருந்து வந்த நீ தாண்டா கெட்டிக்காரன்.
அடித்தவுடன் இருந்து வந்த ஓ, இவன் தான் மயில் கட்டிக்காரனா? நீ தான் அந்த சிக்கு
நான் மயிறு கெட்டிக்காரன் சொல்லிட்டு போயேன். கெட்டிக்காரன் சொல்றா, மயிறு கெட்டிக்காரன், மயிறு படா உங்க அம்மா பாட
அதுக்கடா அடிக்கிறா
மச்சர் கட்டிக்காரன், மச்சர் கட்டிக்காரன்.
பட.
மசர் கட்டிக்காரனா நீ?
ஏதோ ஒரு கெட்டிக்காரன் போ.
ஆ
ராய், ஒரு பஞ்சாயத்துக்கு போனாலும் ஒரு நல்லது கெட்டதுக்கு போனாலும் நல்ல முறையா தீர்ப்பு சொல்லக்கூடிய நீ தான் சிக்கு கட்டிக்காரன்.
எதுக்கு அத்தா படிச்ச நீ? இதெல்லாம் தாயா நீ?
ஏன் ஏன் ஏன்
நீ தாயாடி நீ? அடி பாவி முண்டை, இதெல்லாம் தாயா நீ?
என்னடாப்பா? ஏன் என்ன?
எதுக்கு என்னை படிச்ச நீ?
ஏன்டா ஏன் என்ன என்ன உனக்கு குறை?
எதுக்கு படிச்சேன்னு கேட்குறேன். படிச்சது படிச்சிய
தினந்தோறும் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை உனக்கு தினந்தோறும் என்ன உனக்கு இல்லை? கூழ் இல்லையா, மாவு இல்லையா, சோறு இல்லையா, பொங்கல் இல்லையா, இன்னும் மற்ற மற்ற பொருள் இல்லையா உனக்கு?
எல்லாமே இருக்குது, எல்லாமே படிச்சிய.
ஆ ஆமாம்
எனக்கு ஒரு பொண்டாட்டி வச்சு படிக்கூடாதா? வரவாசக்காரன் முறை வரான், வரவாசக்காரன் முறை வரான், ஒரு பாட்டு பாடுறான், ரெண்டு பொண்டாட்டி கூப்பிட்றான்.
ஆமாம், வர்றான் வர்றான்.
அவன் மாதிரி சந்தோஷமா இருந்துட்டு கொட்டை விளையாட போய் படுத்து தூங்குறான். எனக்கு ஒரு பொண்டாட்டி வச்சு படிச்சிருந்தா நானும் ஒரு பாட்டு பாட்டு நான் பொண்டாட்டி அம்மானு எங்கன்னா கொல்லி கட்டை கடி கட்டுற போய் ரோடு போட்டு நான் மானு படுத்து
பறிச்சிருந்தா ஆமா, நீ உன் பொண்டாட்டி இட்டுட்டு கிளம்பிட்டா இங்க ஊன் கொட்டுறது யாரு?
ம் ஏன் தாளக்கார பசங்க இல்லை?
ஏன் அவன் எப்படா வருவான்?
ம் அதுலேயும் அம்மா இந்த தாளக்காரனோட அந்த தாளக்காரங்கிறான் போறிய அம்மா, மூஞ்சி பாத்தியா? ஐயோ ஐயோ, எங்கேயோ அவனுக்கு சூனி வச்சுக்கிறாங்க.
தாய்,
இருக்கிறான்.
அப்படி இருந்தாலும் நம்ம தன்னந்தனியாக பெண்ணாக பிறந்து விட்டுமே.
ம் ஆமா.
நமக்கு பேச்சு துணைக்கு ஒருவர் வந்து விட்டார்.
ஆ ஆ ம்
இந்த பூமியில ஒரு பெண்ணாக பிறந்தால் அந்த பெண்ணுக்கு என்ன இருந்தால் அந்த பெண்ணுக்கு ஒரு அழகு சொல்.
ஓஹோ, இந்த பூமியில ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் அந்த பொண்ணு பொண்ணுக்கு வந்து கணவர் இருந்தா கணவர் இருந்தா அழகு.
என்ன இருந்தால் அழகு? ஆ ரைட்.
எப்படி?
கணவர் கணவர் ஏடா நீங்க ரெண்டு பேரும் உட்காந்து நீங்களும் கிளம்பி போங்களாண்டா, எதுக்குடா உட்காந்துங்க?
இந்த பூமியில ஒரு பெண்ணாக பிறந்தால் அந்த பெண்ணுக்கு ஒரு ஆடவர் இருந்தால் அந்த பெண்ணுக்கு ஒரு அழகு.
ஆமா. ஆ ம் ம்
நம்ம தன்னை தனியாக பெண்ணாக பிறந்து விட்டவன் நமக்கு ஒரு ஆடவர் தேவை.
ஆமா. ஆ ஏம்மா இரு, சோத்து பண்ணி நிமித்திட்டு வரேன்.
அப்படி என்று நிமித்திட்டு வா. நிமித்திட்டியா?
ஆ நிமித்தாச்சு.
ஆற வைக்க தேப்ப.
அப்புறம் வேற வச்சு அப்புறம் காலையில் சாப்பிட்டு போவோம்.
நமக்கு ஒரு ஆடவர் தேவை.
ஆமா.
அப்படி என்று கம்பா நதி கரையில சென்று மணலை கூட்டி ஒரு லிங்கமாக பாவித்து திருத்தோழி
ஆ ஆமா. ஆ இப்படி ஏங்க செய்த போது கணவர் வேண்டும் என்று.
யார் வேண்டும் என்று கணவர் வேண்டும் என்று யாகத்தை செய்தேன்.
ஆமா.
அப்படி யாகத்தை செய்கிற போது அந்த யாகத்துல யாரு வந்தா தெரியுமா?
ம் யாரு?
அம்மா என்று ஓடி வந்தாங்க.
அம்மா என்ற ஓடி வந்தார்.
கணவர் வேண்டும் என்று பூஜை செய்கிறோம், இவன் அம்மா என்று ஓடி வருகிறானே, நீ பிள்ளை
ம்
நான் போய் அடுத்தது என்ன வேஷம்னு பார்த்துட்டு வரேன்.
யாரப்பா?
அடுத்தது என்ன வேஷம்னு பார்த்துட்டு வரேன்.
யாருக்குமே பிள்ளையப்பா.
பிள்ளையாரப்பா பிள்ளையாரப்பா இன்னமும் நீ பிள்ளையாரப்பா. ஆஹா.
இப்ப பாரு, நாத்து விட்டாலும் நடவு நட்டாலும் வீடு கட்டினாலும் ஒரு மன கோயிலுனாலும் இன்னும் ஒரு நல்லது கெட்டது செய்தாலும் பிடி சாணத்தை எடுத்து அதை பிள்ளை யாராக பிடித்து அருகம்பில் சொருகி மஞ்சள் குங்குமம்லாம் கொட்டி கற்பூர தீபம் கொடுத்து, அப்பா பிள்ளையாரப்பா, நான் செய்யக்கூடிய தொழிலாகப்பட்டது நல்லபடியாக விளங்க வேண்டும் அப்படின்னு வணங்குறவன் அவன் தான் பிள்ளை யாரப்பா.
ம் ஆமா. ம் ம் ஆமா. ஆ சாணம்னா ஆ ஆ ம் ம் ஆ ஆமா. ம்
நீ யாருக்குமே பிள்ளையப்பா.
மாட்டு சாணத்தால பிடிச்சி வச்சாதான் அந்த மாட்டு சாணத்தால பிடிச்சி வச்சாதான் பிள்ளையார் இருப்பான்னு வருது.
ஆமாண்டா, பிள்ளையார்.
ஏன் நம்ம சாணி பிடிச்சா வராதா? ஏன் என்ன நம்ம சாணி பிடிச்சா வராது? நீ வேற கம்மி. இன்னைக்கு சாப்பிட்டு ரெண்டு நாள் ரெண்டு நாளை படுத்துட்டு பாரு, ரெண்டு நாள் வெளியே போக இருப்பாரு. மூணாம் நாள் வராம பாரு, நம்ம பிள்ளையார அப்படியே புடிச்சு வரும்.
உன்னை எதாத்தான் அடிக்கிறதுனே தெரியல கண்ணு.
யாருன்னா
ஏன்னா அந்த ஜடலம் இருக்கிறத பத்து வாட்டி நீ சோப்பு போட்டு குளிச்சுட்டு நல்லா தேய்ச்சி குளி, குளிச்சுட்டு கரையேறி வந்து ஒரு துண்டை எடுத்து தோட்டு மேலெல்லாம் தண்ணிக்குது.
ம் ஆமா. ஆமா. ம்
அப்படி தோட்டிட்டு அந்த துண்டை மூந்து பாரு, அது என்ன கவுல் அடிக்குது.
போன கவுரு அடிக்கும்.
ஏன் பத்து வாட்டி சோ சோப்பு போட்டு தானே குளிச்ச, ஏன் அந்த கவுல் அடிக்காத இருக்குது?
ஆமா. ஆ நான் வரும்போது தான் குடிச்சிட்டு வந்தேன்.
அதுக்கு தான் அந்த உடலை சொல்லிக்கிறாங்க, ஊத்த மலசலம் படத்திட்ட உடலம் ஊனி பார்த்தால் முள் போன்ற படலம்.
ஆ விடலாம் படலாம்.
கறி சாப்பிட்றோம், மீன் சாப்பிட்றோம், ஆம்லெட் சாப்பிட்றோம், இன்னும் வயசான பொருளாக சாப்பிட்றோம், நல்லா கட்டில் போடுறோம், நல்லா பெட்ஷீட் போடுறோம், ஃபேன் போடுறோம், நல்லா படுத்து நித்திர போகிறோம் மாடி மேலே.
ஆமா. ஆ ம் ஆ ம் ஆமா. ம் ஆ ஆமா ஆமா. ம்
அப்பேற்பட்ட இந்த உடலம்
ஆ
உன் சாணத்தை எடுத்து ஊடு போகணும். அந்த சாணம் நல்லா இருக்குமா ஊடு? ஏன்டா கம்யூனிட்டி
என் பொண்ணோட கூட என் சேர்ந்து
முறை இது எதுக்கும் உதவாத ஜென்மம்.
இது எதுக்கு உதவாத கூடு.
ஆய் சு இந்த பூமியில முளையக்கூடிய பில் பொடி செடி கொடி அத்தனையும் இந்த மனுஷன் தின்றான்.
ஆமா.
யார் தின்றது?
ம்
அத்தனையும் இந்த பூமியில முளையக்கூடிய பொருள் அத்தனையும்
மாடு.
இந்த மனுஷன் தின்றான்.
ஆமா.
நம்மளை யார் தின்றான்?
ம் மண்ணு.
இந்த மண்ணு தான் தின்னுது. என்ன தின்னுது?
மண்ணு.
நம்மள மண்ணு தின்னுது.
மண்ணு. ஆமா.
மண்ணுல முளையக்கூடிய புல் பொடி அத்தனையும் நம்ம சாப்பிட்றோம்.
ம்
அப்படி சாப்பிடக்கூடிய உள்ளம் இது எதுக்குடா உதவுது?
ஆமா அம்மா. ஒண்ணுமே இல்லைம்மா, சத்தியமான அம்மா.
எதுக்குமே உதவுது. இந்த உயிரில் இந்த நாசினால் போகுது பேர் காத்து, அது அவன் நின்றுடுத்துனா அதோட ஒன்றும் கிடையாது.
ம் ம் ஆமா. கண்டிப்பா இந்த பயிர
சொத்தை அவன் பார்த்தான், சுகத்தை அவன் பார்த்தான், நிலத்தை அவன் பார்த்தான், மனைவி மக்களை அவன் பார்த்தான், பண்டு பண்டாரத்தை யார் பார்த்தா?
ம் இந்த பழைய பேர் ஆட்டக்காரில்.
ஒன்றும் கிடையாது. நாம் எப்படி பூமியில பிறந்தோமே அதே மாதிரி தான் அண்ணாக்கு ஒரு குரம் இல்லாத கொண்டு அதுக்கு சுடுகாட்டில் போகிறோம்.
ஆமா. இந்த பழைய பேர் ஆட்டக்காரில் நான் ஒரு ஆள் செத்துட்டா கூட என் மக்களை உன்னை பதினேழு பேர் நான் சும்மா விடுவேன்?
ஆ ஏன் ஏன் ஐயா
முன்னாடி எடுத்துன்னு விட மாட்டேன்.
அங்கே போய் என்ன பண்ணுறது?
அங்கே போய் ஆட்டம் ஆடுறதான்.
அங்கே போய் ஆட்டம் ஆடினா யாரா பார்க்கறது?
நம்மளுக்கு முன்னாடி அவன் சத்தான அவன் ஏஞ்சி உட்காந்து பார்க்குறான்.
ஓ, இந்த முட்டை எலும்பு, கால் எலும்பு, கை எலும்பு இதெல்லாம் ஏஞ்சி, மண்டை எலும்பு அதெல்லாம் ஏஞ்சிட்டு உட்காந்து
அது
அங்கே போய் ஆட்டம் ஆடுறான். அப்படி கணவர் வேணும் என்று பூஜை செய்கிற போது இவன் அம்மா என்று ஓடி வந்தா நல்லவா?
வெறும் அம்மாத்தை தான் திட்டு. ஆமா.
அப்படி நமக்கு பிள்ளைய ஒண்ணு தேவைக்கிறது. அப்படி என்று அவனை ஒரு புறமாக அமர்த்தி இரண்டாவது ஒரு பிண்டத்தை பிடித்து இரண்டாவது யாகத்தை தொடங்கினேன்.
ஆமா. ம் ஏய் அப்பா,
இரண்டாவது முறையாக யார் வந்தா தெரியுமா?
யாரு?
தங்காய என்று
தங்கா என்று ஓடி வந்தவுடனே
முந்தி வந்தவன் அம்மா என்று வருகிறான், பிந்தி வந்தவன் தங்கா என்று வருகிறான்.
ஆமா வருகிறான்.
இது என்ன புதுமையாக இருக்கிறது?
ஆமா.
அப்படி என்று இருந்தாலும் நமக்கு ஒரு தவையனும் தேவைப்படுகிறது.
ம்
அப்படி என்று அவரும் ஒரு புறமாக அமர்த்தினேன்.
ஆ
மூன்றாவது ஒரு பிண்டத்தை பிடித்து மூன்றாவது யாகத்தை தொடங்கினேன்.
ம்
டீ எங்கடா விக்குது? டீ டீ எங்க வாங்குறீங்க?
மூன்றாவது முறையாக யார் வந்தது?
யாரு?
பெண்ணா என்று
போட்டுன்னு வராங்க, போட்டுன்னு வராங்க.
ஆ,
அப்படி பெண்ணா என்று ஓடி வருகிற போது எப்போது பெண்ணா என்று ஓடி
ம்
டீ சாப்பிட்டீங்க?
வந்தாலே அவர் கத்தி அப்படி கட்டி அணுக அவனு ஆசை ஒன்று போது அருகாமலே இருந்த தமையன் பார்த்தார். அரடா உமா மையன் சரி முந்தி முதலாக பிறந்தபடியால் அவருக்கு முக்கண்ணு இருக்கிறது. அப்பேற்பட்ட முக்கண்ணை பார்த்து
ஆ
பரமக்கடவுளை எரித்து விடும், மீண்டும் இந்த உலகத்தை உற்பத்தி செய்ய முடியாது.
ஆமா ஆமா ஆமா.
அதனால் தங்கா ஒரு பதறாதே
பொறு தங்கா பொறு. ஆஹா.
அப்படி என்று என்னை மறித்தார்.
ஏய் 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 போட்டுக்கலாமாலா?
புதுக்கணுமா?
இருந்து ரெண்டு பேர்த்தும் உனக்குன்னே வந்து.
அண்ணா, கணவர் வேண்டும் என்று தான் பூஜை செய்தேன்.
ம் ஆமா.
பெண்ணே என்று ஓடி வந்தார்.
ஆ
அவரைதான் புருஷனாக ஏற்றுக்கொள்ளப் போகிறேன்.
ஆமா.
என்னை ஏன் தடுக்கிறீர்
அப்படின்னு சொன்ன உடனே
அப்படி என்று கேட்ட போது பரம கடவுள் உனக்கு புருஷனாக வருவதாக இருந்தார்.
ஆமா. மச்சான் பரவாயில்ல, எங்க மச்சான்
போத்தாங்க அவரு புருஷன் பரவாயில்லடா, நல்ல மனுஷன் தான். ஏன் என்னடா, ஏன் அவர் என்ன வச்சுட்டு வாங்க மாட்டாங்க? என்ன அவர் தான் நல்லா வச்சிருப்பார்.
சத்தம் போய்தான் கேட்குது மச்சானுக்கு. சொல்லு.
உனக்கு முந்தி முதலாக பிறந்தபடியால் உனக்கு முக்கண்ணு இருக்கிறது.
ஆமா.
அப்பேற்பட்ட முக்கண்ணிலே உன் நெத்தி கண்ணை எடுத்து பரம கடவுளுடைய நெத்தில கொடுத்தால் பரம கடவுளை திருமணம் செய்தார் அப்படி என்று சொன்னார் கண்ணன்.
ஏ ஏ ஆமா.
கணவர் வேண்டும் என்ற ஒரு ஆசினாலே என் நெத்தி கண்ணை தோண்டி பரம கடவுளுக்கு கொடுத்தேன்.
ஏ ஆமா.
அப்படி அந்த பாவியாக சண்டாளன் என்ன சூது வச்சு செய்தான்னு எனக்கு தெரியாது.
என்ன?
அவன் நெத்தி கண்ணை தோண்ட சொன்னானே, எனக்கு என்ன வருகிறது தெரியுமா?
நத்தமாக மட்டும் தொரா தொரா தொராறு ஓய்வுகின்றது.
அப்படி உதரமாகப்பட்டது வடிந்த உடனே அண்ணா என்னுடைய நெத்தி கண்ணை தோண்ட சொன்னா அல்லவா, எனக்கு உதரமாகப்பட்டது இப்படி பெருகிறது, இந்த உதரத்தை எப்படி கட்டுப்படுத்த
நத்தம். ஆமா. நத்தம். அவனு சொல்லுவான்.
அப்படி என்று அண்ணன் இடத்துல முறையிட்ட போது அண்ணன் ஓடி வந்து அண்ணன் உதரத்தை பார்த்து
ஆமா.
அப்படி சாம்பலை வாரி என் நெத்தில அமைச்சிய உடனே இந்த நெத்தில வந்த உதரம் ஆகப்பட்டது மீண்டும் எங்க வருகிறது?
ஆ எங்க
இந்த அபிமானத்தால் வருகிறது.
மேல மேல புடுங்கிட்டு கீழே புடுங்கிருச்சு.
என்ன மேல புடிங்கிச்சு கீழே புடிங்கிச்சு?
நத்தமா? நத்தம் நத்தம்.
சாம்பலை வாரி நெத்தில அமைத்திய உடனே இந்த அபிமானத்தால் எனக்கு உதரம் ஆகப்பட்டது பெறுகிறது.
ஆமா. அபிமானம் ஆய்
ஏய் தோலை உருத்துருவான்.
ஆ சரியா தானே கேக்குறான். ஆ
அண்ணா மேல வந்த உதரமாகப்பட்டது எனக்கு இப்படி வலிக்கிறது.
ம் ஆமா.
இனிமேல் பற்றி என்னால உயிர் வாழ முடியாது.
ஏ
நீங்கள் எப்படி அகில என்ன உதரத்தை கட்டுப்படுத்துங்கள் அண்ணா அப்படி என்று முறையிட்ட போது அம்மா, பெண்களுக்கு இந்த உதரம் இருக்கிறதே, இது லேசான பட்ட உதரம் கிடையாது.
ஆமா. ம் ம் ஆமா. எப்படி?
இந்த உதரத்தை என்னால் கட்டுப்படுத்தவும் முடியாது.
ஆ ஆ
ஆனால் இதுக்கு ஒரு சாபத்தை கொடுக்கிறேன்.
என்ன சாபம்?
அது எப்படி அண்ணா?
ஆ
இன்று முதல் கொண்டு கடைசி வரைக்கும் பெண்களுக்கெல்லாம் மாதத்துக்கு மூன்று நாள் நான் மாதம்
ம் ஆ ம் மாதம் பரவணும்னா என்னம்மா அது?
பெண்கள்லாம் நாங்கள் வெளியே ஒதுங்குறோமே, அன்னைக்கு அவரு கொடுத்த சாபம் தான்.
இந்த மாசம் மாசம் மூணு நாள் வெளியே போடுறீங்களா? அதா அதான் என் பாட்டி மாசம் மாசம் மூணு நாள் வெளியே போறாளா?
உங்க பாட்டிக்கு எத்தனை வயசு?
தொண்ணூத்தஞ்சு.
வாயமல்ல கம்மி. உன் பாட்டி தான் மாசம் மாசம் வெளியே போறாங்க.
ஆமா, மூடி போட்டா கூட வர மாட்டேங்கிறா மாட்டுக்கு.
ஆனா அந்த பாவி ஆகிய சண்டாளம் என்ன சூது வச்சு செய்தான்னு எனக்கு தெரியாது.
ஆ தெரியவில்லை.
அன்னைக்கு மட்டும் இந்த பெண்களுக்கு இந்த உதரத்தை அவன் கட்டுப்படுத்தி இருந்தான்னு வச்சுக்க,
ஆமா.
ஒரு பெண்ணுகிட்ட எத்தனை ஆண் மகன் போனாலும் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ ஆ
இவ்வளவு மதத்தை எப்படி அகில அடக்க வேண்டும்?
ஆமா.
அப்படி அந்த பாவி ஆகிய
ஓ
மாசத்துக்கு மாசம் எங்களுடைய வல்வலால் குறைச்சு வச்சு விட்டான்.
ம் ம் ம்
அவனுக்கு கண்ணில கிடைச்சானா?
அங்க போய் என்ன செய்யணும்? என்கிட்ட வரணுமா?
மோசக்கார தாய்
ம்
எங்களுடைய வல்வெல்லாம் குறைத்து வைத்து விட்டான்.
ம் ஆமா.
சண்டாள பாவி துரோகி.
ம்
அப்படி சாபத்தை பெற்று பரம கடவுள் இடத்துல நெத்தி கண்ணை கொடுத்து பரம கடவுள் என்னை எரித்து என்னை எங்க போய் பிறக்க செய்தார்?
ஆமா. ஆ தெரிச்சு எங்க?
அந்த பருவாதா ராஜன் மாறி இந்த பாடலாம்
பாடலாம்.
இந்த பாடலும் குவத்துக்காரி நான் பாடலாம்.